அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை நம்மை தினமும் ஏதோ ஒரு திசைக்கு இழுத்துக்கொண்டே செல்கிறது. ஆனால் எங்கே முடிகிறோம் என்பதை நினைத்து பார்த்தீர்களா? ஹசன் ஒரு செல்வந்தன், வணிகத்தில் வெற்றி, வீட்டில் ஆடம்பரம். ஆனால் உள்ளத்தில் அமைதி இல்லை. அவன் தினமும் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற ஆசையோடு விழித்தான். ஆனால் ஒரு நாள் அனைத்தும் விழுந்தது. வணிகம் தோல்வி, கடன் சுமை அவனது மனம் சிதறிப்போனது. அவன் கண்களில் கண்ணீர். என் வாழ்க்கை இப்படியா என்று துடித்தான். அந்த இரவில் சமாதியின் அருகே அவன் நடந்து கொண்டிருந்தான். அங்கே ஒரு முதியவர், அமைதியான முகம், சாந்தமான பார்வை. அவர் சொன்னார், மரணத்திற்கு பின் என்ன எடுத்து செல்வாய் ஹாசனே? அந்த ஒரு கேள்வி ஹாசனின் உள்ளத்தை அதிர வைத்தது. அவன் சிந்திக்க ஆரம்பித்தான். செல்வம், வீடு, புகழ் அனைத்தும் காலத்தோடு போய்விடும். ஆனால் நான் செய்த நன்மைகள் மட்டும் என்னோடு வரும். அந்த நாளில் இருந்து ஹசன் மாறினான். பாவங்களை விட்டு தொழுகையை பிடித்தான். பிறரை உதவத் தொடங்கினான். தினமும் ஒரு நிமிடம் மரணத்தை நினைத்தான். அந்த நினைவு அவனுக்கு அமைதியை கொடுத்தது. அவன் உள்ளம் சாந்தமானது. சகோதரர்களே, சகோதரிகளே, மரணத்தை நினைப்பது பயமல்ல. அது நமக்கு நேர்மை, நன்மை மற்றும் அல்லாஹ் நோக்கிச் செல்லும் வழி. இன்று நீங்களும் ஒரு நிமிடம் மரணத்தை நினைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பார்ப்பீர்கள். இது TamilIslamBayanWorld. இந்த நினைவூட்டலை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.